என் அண்ணங்களா, உங்களை மறக்க முடியாம தான் ஏன் மூணு மூணு பாட்டிலாக குடிக்கிறேன். என் மூத்த அண்ணன், என் ரெண்டாவது அண்ணன், இது நானு. டேய் இவடா வாடா, என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? பாசம்டா. இது யார் தெரியுமா? என் மூத்த அண்ணன் ஆறுமுகம், மலேசியாவில் டிரைவராக இருக்காரு. இது என் ரெண்டாவது அண்ணன் அண்ணாமலை, துபாயில் டிரைவராக இருக்காரு. இது நான் கணேசன், விழுப்புரத்தில் டிரைவராக இருக்கேன். இவங்களெல்லாம் விட்டுட்டு எனக்கு குடிக்க மனசு வரலடா. ஏன் தெரியுமா? பாசம் பாசம்டா பாசம். என் மூத்த அண்ணன், என் ரெண்டாவது அண்ணன், உங்களெல்லாம் விட்டு என்னால் தனியாக குடிக்காமல் இருக்க முடியலன்னு.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
ம், என்கிட்டயா?
பஸ்ஸில் ரொம்ப நேரமாக என்னைய மறைச்சு மறைச்சு பார்க்குற. நான் பார்க்கும்போது வேற பக்கம் திரும்புற. உன் மனசுல நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது. உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்தா இப்பவே மாத்திக்கோ. எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது குமார் கூட தான். குமார் எங்கள் ஸ்கூலில் 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். அவனை தவிர என் மனசுல வேற யாருக்கும் இடம் இல்லை. என்னைய பஸ்ஸில் பார்க்கறது, ரோட்டில் பார்க்கறது எல்லாத்தையும் இன்னையோட விட்டுரு. Good bye.
பெரிய குஞ்சி சாமி, உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் சாமிக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு என்ன நடந்தது, எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்குன்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிடுச்சு, அது எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியாக என்ன மட்டும் தேடி வந்து இப்படி நடக்குது? பெரிய குஞ்சு, நான் சாமியை கூப்பிட்டேன். ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், என் மனசில் இனி எந்த பொண்ணுக்கும் இடம் கிடையாது. ஏன்னா இன்னொரு பொண்ணு திரும்ப என்னை ஏமாத்திட்டு போகிறத என்னால் தாங்க முடியாது. அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
டே டே டேய் தடிப்பயலே, என்ன ஏன்டா தள்ளிட்டு போற?
எங்கே போகணும்?
நீ எங்க போற?
எங்கே போகணும் சொல்லு, நான் எட்டு போய் விட்றேன்.
கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், ரியல் எஸ்டேட்டு கொடிக்கட்டி பறக்கிற இந்த காலத்துல இப்படி ஒருத்தனா யூஸ் பண்ணிப்போம்.
அந்த வீடு தான், அந்த வீடு தான். நிறுத்தியா நிறுத்தியா. ஆ ஐயோ, நீ காப்பி கீப்பிலாம் ஒன்றும் குடிக்க வேணாம், வந்து கொஞ்சம் பச்சை தண்ணியாக குடிச்சிட்டு போயா.
எனக்கு வேலை இருக்கு.
உனக்கு வேலை வெட்டி இருந்தா முன்ன பின்ன தெரியாது, என்ன எப்படியா வந்து ட்ரா பண்ணுவ? வாயா வாயா, வெக்கப்படாம உள்ள வாயா. எல்லாம் நம்ம வீடு தான் வாயா. இதோ இங்கே உக்காந்துட்டு இருக்காங்களே, இவங்கள விரிவாக சொல்லணும்னா எங்கள் அப்பாவோட மனைவி, சுருக்கமாக சொல்லணும்னா எங்கள் அம்மா. இதோ இங்கே உக்காந்துட்டு இருக்காங்களே, இவங்களை சுருக்கமாக சொல்லணும்னா என் அக்கா. விரிவாக சொல்லணும்னா நாங்கள் முன்னாடி இவங்க வீட்டு பக்கத்தில் தான் குடியிருந்தோம். நீ எப்படி எனக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரி அக்கா எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்டு. அக்காவுக்கு எப்பப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. அக்கா கொஞ்சம் பிடிவாதக்காரி, மற்றபடி நல்லவ. இரியா, நான் தனியாக எடுத்துட்டு வந்துடுறேன்.
நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சா?
கல்யாணமே ஆயிடுச்சு.
யோ இரியா இரியா, தண்ணி குடிச்சிட்டு போயா.
என்ன ஆச்சு இவளுக்கு?
இவனுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் அவங்க கூட சுற்றுற எனக்கு ஒரு பழக்கமும் இல்லை.
இதை ஏன்டா என்கிட்ட சொல்ற?
ஏன்னா நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
வழி விடுறா.
உன் முடிவை சொல்லாமல் நான் உன்னை இங்கேருந்து விட மாட்டேன்.
ஏய், நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. இப்ப மட்டும் நீ வழிய விடல, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
விட முடியாது. எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
வழி விடுறா.
முதல்ல உன் முடிவை சொல்லு.
இந்த பொண்ணு யார் தெரியுமா?
யாரு? பெரிய தாதா வீட்டு பொண்ணா?
ம்ஹும்.
இல்லை போலீஸ்காரன் வீட்டு பொண்ணா?
ம்ஹும்.
அப்படின்னா இந்த பொண்ணு யாரு?
ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு.
இந்த ஆன்ட்டியை பார்க்கவா இத்தனை நாள் சுற்றிட்டு இருந்தேன்? ச்சே குர்ரா.
தம்பி பிரசாதம்பா.
அம்மா தர்மம் பண்ணி புண்ணியம் தருங்க ஐயா.
இப்படி வழியில் உக்காந்தா எப்படி என் காரை எடுக்கிறது?
தர்மம் ஐயா. வழக்கமாக கோயிலுக்கு சைக்கிள் தான் ஐயா வருவீங்க.
சைக்கிளில் தான் வந்துகிட்டு இருப்பேன். எப்போ மாதம் ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தேனோ எனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு.
சரிங்கய்யா சரிங்கய்யா, சந்தோஷம் சந்தோஷம்.
நீ என்னடா எங்க இடத்துல உட்கார்ற? எழுந்துடுறா.
அவங்க உட்காந்து போறாங்க விடா.
எல்லாம் சும்மா இருமா நீ.
சும்மா இரு.
அட என்ன பொம்பளை இது?
ஐயா ஐயோ, இந்த வரான் நம்மளை திட்ட போறானே. இல்லைங்க, என்ன திட்டாதீங்க, நானா எஞ்சி போயிடுறேன். உங்கள் காரை எடுத்துக்கோங்க.
என்கிட்ட ஏதுடா காரு? நம்ம ஆளுக்கு எப்பவுமே சைக்கிள் தானடா.
மாதத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு வரவர் சாதாரண ஜென் காரில் போகிறாரு. மாதம் 30 நாளைக்கு கோயிலுக்கு வரோம், நீங்கள் சஃபாரி காரில் போகாமல் ஏன் சைக்கிளில் போகிறீங்க?
இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதுனால தான்டா இந்த ஜென்மத்தில் பிச்சைக்காரனாவே இருக்கு நீ.
என்ன சாமி, ஒரு நாயம் கேட்டால் முழு பூசணிக்காய் இட்லியில் மசிட்டு போகிறீங்க.
இந்த வயசுல எவன் இருந்தாலும் கோயிலுக்கு வர சொன்னது?
யோ, என்னையா பார்த்துட்டு இருக்கீங்க? தூக்குங்கயா.
தம்பி, இவ்வளோ வேகமாக எங்கே போகிறீங்க?
ஆஸ்பத்திரிக்கு சார்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி. எனக்கு கொஞ்சம் சுகர் இருக்குப்பா. வழக்கமாக காலையில் சாப்பிட்டுட்டு வருவேன். இன்றைக்கு காலையில் சாப்பிடல, அதுதான் அப்படியே மயக்கமாயிருச்சு.
இப்போ எங்கே சார் போகணும் நீங்கள்?
என்னை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுருப்பா.
எங்கே சார்?
விழுப்புரம் பூந்தோட்டம் 2வது தெரு.
விழுப்புரம் பூந்தோட்டம்னாலே எனக்கு பிடிக்கல சார்.
ஏன்பா?
அதுவும் அந்த தெருவில் 6ஆம் நம்பர் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது சார். பொண்ணா சார் அது? வாயை திறந்தா பொய் சார். அந்த மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் சார் என்ன மாதிரி பசங்க இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அப்படியா?
அதே மாதிரி இந்த பொண்ணுங்களையும் சொல்லி தப்பு இல்லை சார். இது மாதிரி பொண்ணுங்களை சரியாக கண்டித்து வளர்க்காம விட்டாங்க பாருங்க பெற்றவங்க.
அப்படியா?
அவங்கள ஒரு தட்டு தட்டினா போதும் சார், இந்த பொண்ணுங்களாம் தானாக தெரிஞ்சிடும். ஆமாம் சார், அங்கே நம்ம எத்தனை நம்பர் வீட்டுக்கு சார் போகிறோம்?
5ஆம் நம்பர் வீட்டுக்கும் 7ஆம் நம்பர் வீட்டுக்கும் நடுவில் நிறுத்துப்பா.
சார்?
நீ தட்ட வேண்டிய ஆள் நான் தான். வரட்டாப்பா.
சரி சார்.
அப்பா, உங்களுக்கு வேற வண்டியே கிடைக்கலையா? இவன் கூட ஏன்பா வந்தீங்க? இவன் ஒரு மோசமானவன்.
அந்த மோசமானவன் இல்லைன்னா உன்னோட இந்த பாசமானவனை நீ பார்த்துருக்க முடியாது.
உனக்காக தான் நான் காத்துட்ருக்கேன்.
என்ன?
நேற்று ராத்திரி முடிக்க எனக்கு தூக்கமே வரல.
ஏன்?
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லு.
ஆனால் நீ தப்பாக நினச்சிக்கூடாது.
நினைக்க மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, நேற்று அப்பா கோயிலேருந்து வீட்டுக்கிட்டு வந்து விட்டான்ல, அதுக்கு வண்டி வாடகை பணம் ஒரு 500 ரூபா தரணும்.
இது ஒரு உதவி தான், இருந்தாலும் நான் என் ஓனருக்கு கணக்கு காட்டணும்.
இதை கேட்கவா இவ்வளவு யோசிச்ச? எங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், நீ வீட்ல போய் வாங்கிக்கோ.
பச்சரிசி 10 கிலோ.
பச்சரிசி 10 கிலோ.
வெல்லம் 3 கிலோ.
வெல்லம் 3 கிலோ சேர்த்துக்கிறேன் சாமி.
நெய் குறைச்சலா ஒரு 2 கிலோ.
சரி.
வாழை இலை ஒரு 10.
சரி, அதையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்தால
சார்.
வா தம்பி, பொண்ணு ஃபோன் பண்ணா 500 ரூபா தானே?
ஆமாம் சார்.
இப்போ வந்துடுறேன் சாமி, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ம்,
இந்தாங்க தம்பி 500 ரூபா.
தப்பாக நினச்சிக்காதீங்க சார்.
இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது தம்பி? நீ அன்றைக்கு செய்த உதவி எவ்வளோ பெரிய உதவி, பணம் என்ன பெரிய பணம்.
வரேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க. சாமி, நம்ம பேசுவோமா?
எதில் விட்டேன்?
வாழை இலையில்.
வாழை இலையா? வாழை இலை ஒரு 10.
ஆ,
அடுத்தால மற்ற ஐட்டம் அருகம்புல் மாங்குச்சி இதெல்லாம் நான் எடுத்து வந்துடுறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
காலையில் ஒரு 6 மணிக்கு ரெடியாக இருந்துட்டேன்னா யாகம் பேஷாக பண்ணிடுவோம்.
இருந்துரும். பேஷ் பேஷ்.